சூழல் எப்படி இருந்தால் என்ன, விதி எப்படி இருந்தால் என்ன, உனக்கு மதி இருக்கிறது. அந்த மதியில் என்ன இருக்கு? வெளிச்சம் இருக்கிறது, ஜோதி இருக்கிறது. அறிவு விளங்கிய ஜீவர்களுக்குத்தான் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். அதான் அந்த இன்டியூட்டிவ் பவர். அதாவது நடக்க போவதை முன்னரே அறிந்து கொள்வது, நீங்கள் நினைத்ததை நடக்க வைப்பது. ரெண்டு விஷயம் பண்ண போகிறோம். விதி வேலை செய்யாது. அன்றாட வாழ்க்கையில் இது எப்படி பயன்படும்? ஆன்ம முன்னேற்றத்தில் இது எப்படி பயன்படும்? இயல்பு வாழ்க்கையில் பல சூழல்களில் நம்மையே அறியாமல் நமக்கு ஒரு அழுத்தம், ஒரு கவலை, ஒரு துயரம் ஏதாவது ஒன்று வந்து என்ன பண்ணும், நம்மளை முடக்கி போடும். ஏன்னே தெரியாது, எதனால் வந்துச்சுன்னு தெரியாது. மனதிற்கு ஒரு சோர்வை கொடுக்கும், ஒரு கவலையை கொடுக்கும், ஒரு அச்சத்தை கொடுக்கும். இது மாதிரி உணர்ச்சிகள், எமோஷ்னல் ஸ்டேட், இது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வரும், ஏன்னு தெரியாது, முடக்கி போட்டுரும். இந்த முடக்கம் எந்த செயலையும் செய்ய விடாது. இது ஒரு சிலருக்கு ஒரு நாள் இருக்கலாம், ரெண்டு நாள் இருக்கலாம், சிலருக்கு வார கணக்கில் இருக்கலாம். ஆனால் ஏன்னே தெரியாது, இனம் புரியாத ஒரு கவலை, பயம், இந்த போல் எல்லா விதமான எதிர்மறை நெகட்டிவ் உணர்ச்சிகள் வரும்போது இந்த உணர்வு உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். எப்படி இந்த உணர்வை பிடிக்கிறது? ஆல்ரெடி நான் லோ எனர்ஜியில் இருக்கனே, என்னால் அங்கே கவனம் செலுத்த முடியலையே அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு இந்த மந்திர உபதேசமானது வழங்கப்பட்டது. இந்த மந்திரத்தை அப்படியே கண்ணை மூடி ஒரு அஞ்சு முறை நீங்கள் சொன்னீங்கன்னாவே உணர்வு நிலைக்கு மேலே போயிடுவீங்க. எடுத்த உடனே உணர்வு நிலைக்கு வந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லை உணர்வு நிலை வர முடியல அப்படிங்கிறப்ப மனம் தாறுமாறாக இருக்கிறது, தேவையற்ற கவலைகள், அச்சங்கள், பயங்கள் இருக்கிறது அப்படிங்கிறப்ப மந்திரத்தை ஈஸியாக சொல்லலாம். அப்போ இந்த மந்திரத்தை சொல்லும்போது உடனடியாக நீங்கள் அந்த நிலைக்கு போய் நின்றுவீங்க. அங்கே நின்றுட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு அனுபவத்தில் பார்க்கும்போது எல்லா விதமான எதிர்மறை உணர்வுகளிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே நடக்கிறத பார்ப்போம். அப்போது எனக்குள்ளே என்ன சோம்பலாக இருக்குது, எந்த வேலையும் செய்ய முடியல, ஏதோ ஒரு கவலை இருக்குது, இந்த பிரச்சனை ஒரு பிரச்சனையே இல்லை, ஆனால் என் மனசு என்ன பண்ணுது, திரும்ப திரும்ப அதை பூதாகாரமாக பண்ணிக்கிட்டே இருக்குது. அது இன்றைக்கி பிரச்சனை இல்லை, அது அடுத்த மாதம் அடுத்த வாரம் வரக்கூடிய பிரச்சனை. ஆனால் இந்த மனம் என்ன பண்ணுது, அதை நினச்சி நினச்சி பயமுறுத்துது. இந்த கவலையிலேருந்து என்னால் வரவே முடியல.
எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. எப்பயோ நடந்த சம்பவங்கள், பாஸ்ட் லைஃப்பில் நடந்த அந்த குற்ற உணர்வுகள்லேருந்து மீளவே முடியல. ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மை எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்படி ஏதாவது ஒரு சின்ன கவலை இதுக்கு முன்னாடி வந்திருக்கும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாது. என்ன பண்ணியிருப்போம், அதை நோண்டி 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 பார்த்து அது பெருசாக மாறிடும், பூதாகரமாக மாறி இருக்கிற கொஞ்சம் எனர்ஜியும் போய் ஃபுல்லாக என்ன ஆயிடுவீங்க, மூட் அவுட் ஆயிடுவீங்க. இது இயல்பு, இது இயல்பு. மனதினுடைய வேலை இப்படித்தான் இருக்கும். அது ஒன்றும் இல்லாததை பெருசு பண்ணி பெருசு பண்ணி பெருசு பண்ணி உங்களுடைய ஒட்டுமொத்த ஆகர்ஷண அந்த சக்தியையும் எடுத்து உங்களை லோ லெவலில் பண்ணிடும். இது எப்படி நடந்துச்சு? கோள்களினால் நடந்தது. இதுதான் நிழல் நிழல் கிரகங்கள் இதை தான் பண்ணும். இப்போ ராகு எல்லாம் சொல்லணும் பார்த்தீங்களா, எவன் ஒருத்தனை ராகு பிடிச்சாலும் முழுசும் அவனை கொண்டு போய் ஜெயிலில் உட்கார வைக்கும். நீ அரசியல்வாதியாக இருந்து கொள்ளையடிச்சிருந்தீங்கன்னா திகார் ஜெயிலில் கொண்டே வைக்கலாம். நீ சாப்பாட்டுக்கே இல்லாமல் இருக்கிற உன்னை எந்த ஜெயிலில் கொண்டே வைக்கிற முடியும்? அப்போ என்ன பண்ணிடும், வீட்டுக்குள்ளேயே சிறைப்படுத்திடும். யாருக்கிட்டையும் பேச மாட்டான், யாரையும் பார்க்க மாட்டான், அப்படியே உட்காந்துருப்பான். அதுவும் சிறைதான். ஏன்னா இந்த நிழல் கிரகங்கள் மனதை முழுவதுமாக வெளிச்சத்திலிருந்து இருட்டு கொண்டு போயிடும். அப்போ இருட்டில் இருக்கிறவனுக்கு யார் துணை?
ஜோதி
அப்போ ஒரு கேள்வி வரும்.
சூரியன்.
இப்போ அந்த இருட்டில் உட்காந்து உட்காந்து யோசிக்க யோசிக்க ஃபுல் ஆஃப் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாயிரும். தேவையில்லாத தப்பு தப்பான முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பாருங்களேன், யார் ஒருத்தரும் பிளான் பண்ணி என்ன பண்ண மாட்டான், கொலையெல்லாம் பண்ண மாட்டான். சாதாரணமாக வாழ்ந்துட்டு இருப்பான். திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகும், குடும்பத்தில் சண்டையோ வன்முறையோ வெடிக்கும். டக்குன்னு ஒரு தட்டு தட்டுவான், அவன் போய் விழுந்து செத்துருவான், அவன் கொலைகாரனாயிருவான். இந்த க்ஷண நேரத்தில் அந்த நிதானம் இன்மையால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கொலை. ஒரு நாலு வருஷம் ஜெயில் தான். அந்த கன நேரம் அவன் அந்த சூழலில் இல்லாமல் இருந்திருந்தாலோ, விழிப்பில் இருந்திருந்தாலோ, அந்த சூழல் மாறி இருந்தாலோ அந்த பிரச்சனை நடந்திருக்காது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு முடிவுகளும் எடுக்கும்போது, அந்த முடிவுகளை எடுக்கும்போது அந்த மனோநிலை, அப்போது அந்த மனோநிலைக்கு ஏற்றாற் போலத்தான் என்ன நடக்குது, செயல்கள் நடக்குது. அப்போ இந்த சூழலை உருவாக்குவது எது? கிரகங்கள், கோள்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சூழல் எப்படி இருந்தால் என்ன, விதி எப்படி இருந்தால் என்ன, உனக்கு மதி இருக்கிறது. அந்த மதியில் என்ன இருக்கு? வெளிச்சம் இருக்கிறது, ஜோதி இருக்கிறது. அப்ப அங்க ஜோதி இருக்கிறது, வெளிச்சம் இருக்கிறது. அந்த ஜோதி, அந்த வெளிச்சத்தில் எவன் ஒருவன் நிலை கொண்டிருக்கிறானோ, இது ரொம்ப முக்கியம்.
அறிவு விளங்கிய ஜீவர்களுக்குத்தான் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். அறிவை எப்படி விளங்குறது? அறிவுனாவே விளக்கமாயிரும்ல. அறிவு விளக்கம்னா எதை சொல்றாரு? அந்த அறிவில் இந்த ஜோதியானது இருக்கிறது, அந்த ஜோதி உணர்வோடு இருத்தல், அந்த கான்சியஸ்னஸ். அப்போ அங்கே இருக்கும்போது என்ன ஆயிடும்? அதே சூழல் வருது, அதே கெட்ட நேரம் வருது, அதே நெகட்டிவ் எனர்ஜி வருது, கோள்கள் வந்து என்ன பண்ணுது, பீடிக்குதுன்னே வைங்களேன். இங்கே வெளிச்சம் இருக்கும்போது அது அந்த ஆன்ம, அதாவது கோடான கோடி அந்த சூரிய பிரகாசத்தினுடைய அதே பிரகாசம்தான் எனக்குள் இருக்கிறது. அந்த பிரகாசத்தில் இவையெல்லாம் செயலிழந்து போய்விடும், விதி வேலை செய்யாது. அப்போ எப்போ நான் இந்த விழிப்போடு இருக்கிறது, எப்போ பண்ணுறது அப்படிங்கிறப்ப இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களால் அந்த உணர்வினுடைய பாதுகாப்பில் இருக்க முடியும் இருக்க முடியும். ஒரு நாளைக்கு இருபத்தி ஓரு நிமிடம் காலை எழுந்தவுடன் உங்களால் இங்கே மையம் கொண்டு அந்த உணர்வில் நின்றுவிட்டால் அந்த நாள் முழுவதும் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். அது எவ்வளவு பெரிய ஆபத்துகளாக வேணால் இருக்கட்டுமே, கண்டங்களாக வேணால் இருக்கட்டுமே, அதிலிருந்து முழுக்க முழுக்க பாதுகாக்கப்பட வேண்டியது அந்த ஏக இறைமையாகிய அந்த பரஞ்சோதியாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியினுடைய கடமையாகிறது. ஏன்னா அந்த உணர்வு லயம் சதா சர்வ காலமும் எந்த ஒன்று எல்லாமுமாக ஆகியிருக்கிறதோ அந்த ஒன்றோடு நிலைத்த உணர்வு. அப்போ அந்த உணர்வில் இருப்பவனுக்கு என்ன இருக்காது? முதல்ல ஏக்கம் இருக்காது. இப்போ உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதா? அத்தனை ஆசைகள் எழுதுனீங்கல்ல, அது வேணும் இது வேணும்னு எழுதுனீங்கல்ல, இப்போ அந்த உணர்வில் நின்று கேளுங்க பார்க்கலாம், உங்களுக்கு என்ன வேண்டும்? உங்கள் மனசாட்சியை தொட்டு நீங்கள் அங்கே நின்று இப்போ எனக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஏதுமே தேவையில்லை அப்படிங்கிறது தான் சத்தியமாக இருக்கும். எதுவும் தேவையில்லை, அப்படியே இருக்கு போதும். இது என்ன, வாழ்க்கையை விட்டு ஓடி போயிடுறதா, வாழ்க்கையை வாழாமல் இருக்கிறதா? இதுதான் சமாதானத்திற்கும் சாந்திக்குமான வழி. Contentment in the life. என்ன இருக்கோ, இன்றைக்கி ரெண்டு செட்டு துணி தாங்க இருக்குது, வேறு எதுவுமே என்கிட்ட இல்லைங்க. அதோடு நிறைவை காண்பதில் தான் என்ன இருக்குது, புத்திசாலித்தனம் அடங்கி இருக்கிறது. நீ ஐயாயிரம் கோடி ரூபாய் வச்சிருந்தோம் நிறைவு இல்லாமல் பைத்தியக்காரனா சுத்துறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்களா இல்லையா? அப்போ நிறைவு என்பது எனக்குள் இருக்கிறது. அது நான் எதை வைத்திருக்கிறேன் என்பதை விட என்னுள் எவ்வாறு இருக்கிறேன் அதை பொறுத்து வரும். அப்போ எப்போல்லாம் எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், பயம், பதட்டம், கவலை வருகிறதோ அப்போ என்ன பண்ணுறோம்? சாண்டிங் பண்ணுறீங்க, டக்குன்னு அங்கே போய் பிடிச்சிடுறீங்க, உட்காந்துருக்கீங்க.
ஒரு க்ஷண நேரம், ரொம்ப நேரம் இல்லை, ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே உட்காந்து அப்படியே அந்த கவனத்தை வச்சிங்கன்னா உடனே வந்து நிற்கும். இங்கே இந்த ரெண்டு நாட்களில் தொடர்ந்து பயிற்சி பண்ணி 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 அங்கே நின்று நின்று பழகுனா உடனே நிற்கும். நீங்கள் உலகியலுக்கு போனதுக்கப்புறம் இதுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும் தினமும். நம்ம எத்தனையோ மனிதர்களை சந்தி சந்திக்கிறீங்க, எதிர்மறை எண்ண உணர்ச்சிகள் நிறைய இருக்கும், அவர்களுடைய எண்ண தாக்குதல்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். எவ்வளவு சூழல் மாறினாலும் என்னை நான் பாதுகாத்து கொள்வதற்கான அந்த பயிற்சி அனுதினமும் செய்ய வேண்டியது கட்டாயம். இது அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாட்களில் உங்களுக்கு சில விஷயங்கள் பிடிபட ஆரம்பிக்கும். முதல் விஷயம் என்ன நடக்கும்னா, உடலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தினை பார்ப்பீர்கள். எல்லா விதமான ஆர்கனும் ஆப்டிமம் லெவலில் எந்த விதமான நோய்களும் இல்லாமல் நோய்களிலிருந்து பூரண விடுதலை கிடைக்கும். ஏன்னா சூரியனினுடைய அந்த மகா ஆற்றல் சக்தியானது உடலுக்குள் தேங்கி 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 அது என்ன பண்ணும், எல்லா ஆர்கன்ஸையும் உங்களுக்கு ஆப்டிமைசேஷன் பண்ணும். இப்போ உடல் நோய்கள் நீங்கிவிட்டது. மனதில் ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமை உண்டாகும், தைரியம் உண்டாகும். எதை கண்டும் ஒரு கலக்கமோ அச்சமோ சலனமோ எதுவுமே இருக்காது. அவ்வளவு ஒரு சக்தி உண்டாகும் மனதில். அந்த ஆன்ம பலம் பெருக ஆரம்பி. ஏன்னா சூரியன் யாரு? ஆன்மகாரகன். இப்போ எவ்வளவு எதிர்மறையான பிரச்சனைகள் இருந்தாலும் எது இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை உண்டாயிரும். போதும், வேற என்ன வேணும் வாழ்க்கையில்? இந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்துருச்சுனாவே அதுதான் என்ன சொல்றார் திருவள்ளுவர், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. அதாவது செல்வம் எல்லா கதவுகள்லேருந்து திரும்பி திரும்பி ஓடி வரும் அவன் வீட்டை நோக்கி. எப்படி வரும்? அவனிடம் ஊக்கம் இருக்கிறது. எவன் ஒருவனிடம் அந்த தளராத ஊக்கம் இருக்கிறதோ, ஊக்கம்னா என்ன? செயல்திறன். அந்த மனதிலே இருக்கக்கூடிய அந்த அந்த திட்பம் தான், அந்த மனத்திட்பம் தான் செல்வத்தை ஈர்க்கும், எல்லாவற்றையும் ஈர்க்கும். உங்களுக்கு என்ன வேணும்? இதுக்கு முன்னாடி ஓடி ஓடி போய் அதை அடையிறதுக்கு முயற்சி பண்ணி அது கையிலேருந்து தவறி போகும். மறுபடியும் அதை அடைஞ்சாலும் இன்னொன்று வேணும். இப்படியே ஓடிக்கொண்டிருந்தது. இப்போ என்ன ஆகுது? எதை கண்டும் என்ன இல்லை, ஏக்கம் இல்லை, நான் ஓடுவதை நிறுத்திட்டேன். அப்போ என்னாகும்? அந்த பொருள் உங்களை நோக்கி ஓடி வருகிறது. அப்போ நான் என்ன பண்ணணும்? ஒரு காந்தம் தன்னுடைய வலிமையை கூட்ட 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 அந்த காந்தம் என்ன பண்ணுது? எல்லாவற்றையும் ஈர்த்து கொள்கிறது. அதுதான் நடக்கும். இதுவரைக்கும் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை இனி வாழப்போகிற வாழ்க்கைக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாறுபாடு, இந்த உணர்வு, இந்த நிலை இங்கே கூட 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 நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்வியலும் it is a மிராக்கிளாக நடக்கும். சில விஷயங்களை வந்து நினைக்கும் போதே அந்த விஷயத்து விஷயங்கள் செயலாவதை பார்ப்பீர்கள்.
அதான் அந்த இன்டியூட்டிவ் பவர். அதாவது நடக்க போவதை முன்னரே அறிந்து கொள்வது, நீங்கள் நினைத்ததை நடக்க வைப்பது, ரெண்டு விஷயம் பண்ண போகிறோம். இப்போ எப்படி நான் நினைக்கிறது எப்படி நடக்கும்? அப்போ அதே இடத்துல உட்காடுறீங்க, அதே உணர்வு நிலையில் உட்காடுறீங்க. உட்கார்ந்து எனக்கு இந்த விஷயம் நடக்க வேண்டும், அவ்வளோதான். அது எங்கே எங்கே லிங்க்குக்கு போய், ஏன் லிங்க்குக்கு போய் மற்றவங்க மூலமாக எப்படி நடக்க வைக்குது? ஏன்னா ஹையர் ஃப்ரீக்குவென்சி லோயர் ஃப்ரீக்குவென்சியை ஈஸியாக ஆப்ரேட் பண்ணலாம். லோயர் ஃப்ரீக்குவென்சிலேருந்து ஹையர் ஃப்ரீக்குவென்சியை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஃப்ரீக்குவென்சி ஹையராக போக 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 மேல்நிலைக்கு போக போக லோயர் ஃப்ரீக்குவென்சி சாதாரணமாக ஹேண்டில் பண்ணலாம். எப்படி? உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு ஜாதகப்படியே. நல்ல நேரம் வந்தோடனே என்ன ஆகுது? திடீர் திடீர்னு பணம் வருது, யார் யாரோ வந்து உதவி பண்ணுறாங்க, என்னென்னமோ நடக்குது. இது எப்படி நடந்துச்சு? ஜாதகத்தில் நல்ல நேரம், யோகம் வந்துருச்சு, லாட்ரி அடிச்சிருச்சுங்கிறாங்களா, அந்த மாதிரி தானே? அப்படி தானே? அடிச்சதுன்னா என்ன ஆகுது? எல்லாம் வந்து நடந்திருக்கா அப்படி ஏதாவது வாழ்க்கையில்? இது வரைக்கும் நடக்கலைங்க, எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேங்க.
கெட்டது மட்டும் நடக்கும், நல்லது ரொம்ப நடக்காது.
கெட்டது மட்டும்தான், கெட்டது மட்டும்தாங்க நிறைய நடக்குது. ஆ சரி, கெட்டதாவது நடக்கிறதையாவது நடந்து நம்பியிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா, அனுபவப்பட்டு? ஏன்னா அனுபவப்பட்டால் தான் இதெல்லாம் அனுபவம் பார்க்க முடியும். அப்போ அனுபவப்பட்டிருப்போம், நல்லதோ கெட்டதோ நடக்குது. அதே போல் நான் ஒன்றுமே பண்ணல, இவ்வளவு கெட்டது நடக்குது, நான் ஒன்றுமே பண்ணல, நல்லது நடக்குது நடக்குதுல்ல. அது வந்து இந்த சேனலைசேஷன் ஃப்ரீக்குவென்சியில் உங்கள் ஒருவரை மட்டும் இல்லை, பல பேரை வைத்து தான் நடக்குது. புரிஞ்சுக்குங்க, நீங்கள் ஒருவரை வைத்து ஒன்றும் பண்ண முடியாது. அதே ஃப்ரீக்குவென்சியில் தான் இப்போ நம்ம விளையாடுறோம். எந்த ஃப்ரீக்குவென்சியிலிருந்து உணர்வு மலை மாறி வருகிறதோ அதுக்கு எல்லாம் சோர்ஸாக இருக்கக்கூடிய அந்த சன், ஆன்மகாரகனாகிய அந்த வெளிச்சத்திலிருந்து வெளிச்சத்தை பெறும்போது இங்கேருந்து இந்த ஃப்ரீக்குவென்சி வைப்ரேட் ஆகும். அதாவது கோள்கள், கிரகங்கள் மனிதனுடைய சக்கரங்களின் மூலமாக வாழ்க்கையை என்ன பண்ணுச்சு, இயக்கிக்கிட்டு இருந்துச்சு. இப்போது அதே மனிதன் தன் சக்கரங்களின் வாயிலாக கோள்களை இயக்குகிறான். கோள்களை என்ன பண்ணுறான்? ஆப்ரேட் பண்ணுறான். ரிவர்சிபிள். இது எப்படி சாத்தியமாச்சு? உங்களுடைய பயிற்சியாலும் இடைவிடாத முயற்சியாலும் சத்விசாரத்தாலும் ஜீவகாருண்யத்தாலும் ஆச்சு. அதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையால். எல்லாரும் சமமாக இருந்தாலும் உங்களுடைய முயற்சி இருக்குது பார்த்தீங்களா? வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம். ஒரு செயல் முடியணும்னா அது எப்போ முடியும்? மனத்திட்பத்தை பொறுத்து தான் முடியும். நீ முடித்து ஐந்து லட்சம் தடவை தானே சேன் பண்ணணும், பண்ணுறேன், ரெண்டே நாளில் பண்ணுறேன், உட்காந்து பண்ணு, தக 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 தகன்னு எனர்ஜி லெவல் எவ்வளோ கூடியிருக்குன்னு உட்காந்து பாருங்கள்.
இதை போய் நீங்கள் வெளியில் சொல்லணும், நாலு பேர்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. நாலு பேர் வந்து உங்ககிட்ட சொல்லுவான், என்னப்பா பண்ணுற, ஏதோ ஒரு மாதிரியாக இருக்கிற, உன் முகமே ஒரு மாதிரியாக இருக்குது, வித்தியாசமாக இருக்கிற, என்ன நடந்துச்சுன்னு அவன் கேட்பான். இதுக்கு முன்னாடி பேசிக்கிட்டே இருந்திருப்பீங்க, ஒரு பையன் கேட்டிருக்க மாட்டான். அதுக்கப்புறம் பேசவே மாட்டீங்க, எல்லாரும் ஏதாவது சொல்லுங்கன்னு வந்து கேட்பான். இதுதான் வித்தியாசம். ஏன்னா அந்த உணர்வில் நின்று அது லயித்து விட்டீர்களேயானால் நீங்கள் அசைய தேவையில்லை, அந்த வைப்ரேஷன் அசைக்கும், எல்லாத்தையும் அசைக்கும். அதனால தான் புத்தன் வந்து அந்த நிலையை, போதி சத்துவனாக அந்த நிலையை அடைந்த போது அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் அந்த அஞ்சாறு கிலோமீட்டருக்கு என்ன ஆகுது, பூத்து குலுங்குது. இவ்வளவு சந்தோஷம், ஒருத்தன் அடைஞ்சிட்டான். அதே போலத்தான் இந்த நிலை நீங்கள் அடைந்து விட்டாலே குடும்பத்தினுடைய கிரக சூழல்கள் மாறும், உங்களுடைய பொருளாதார நிலைமைகள் மாறும், ஆரோக்கியம் கைகூடும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, இதை இடைவிடாது. அதனால தான் வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாரு, ஆசானுடைய திருவடிகளை ஞாபகத்தில் வைத்திரு, ஞான அறிவினால் தடுத்து கொள்ளல். இல்லைங்க, எனக்கு ஒரு பிரச்சனை வர்றப்ப நான் டக்குன்னு நினச்சி தடுத்துக்கிறேன், நடக்கவே நடக்காது. ஒரு போருக்கு போகிறோம், போருக்குள்ளே போயிட்டு ஆயுதமெல்லாம் இதை எடுத்துகிட்டு போகல, எதிரி வரட்டுங்க, டக்குன்னு நான் போய் ஆயுதம் வாங்கிட்டு வந்து வெடிச்சிட்றேன், அடிக்க முடியுமா?
முன்னாடி இருந்தால் தான் நம்ம டக்குன்னு ஏதாவது எடுக்க முடியும்.
இல்லை வந்துட்டான், ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தீங்கன்னா வீட்டுக்கு போய் ட்ரெஸ்ஸு போட்டு வந்து உங்களை போட்டு சாத்திடுவேன், சொல்ல முடியுமா? அது இது வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் விழிப்பில் இருக்கணும். அதுதான் விழித்திருன்னு அர்த்தம். எப்படி தூங்குறப்ப நான் என்ன பண்ணுறது, தூங்குறேன், ஆழமாக தூங்குறேன், இதுக்கு முன்னாடி கனவு கனவாக வரும். இந்த உணர்வு நிலையோடு தூங்கி பாருங்கள், ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் ஒரு டீப் ஸ்லீப் போய் டக்குன்னு வந்துடுவீங்க. கனவு வரும், அப்போது டேய் கனவே வந்துட்டியா இர்றா அப்படின்னு சொல்லி டக்குன்னு சேனலை க்ளோஸ் பண்ணிட்டு எந்திரிக்க முடியும். ஏன்? ஏன்னா நான் தூங்கவே இல்லையே, நான் தான் விழிச்சுக்கிட்டே இருக்கிறேனே. இதுக்கு முன்னாடி மனம் இருந்தது, கனவுலேயே ஓடிக்கிட்டே, கனவுலேயே வாழ்க்கை, கனவுலேயே பறந்து, கனவுலேயே எட்டி குதிச்சு எல்லா குடும்பம்லாம் நடத்திட்டு திரும்பி வந்தோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இந்த விழிப்பு நிலை இருக்கிறதுனால இது கனவு தான் உங்களுக்கு நல்லா தெரிவிக்கப்படும். இது முழுக்க முழுக்க கனவு, மாயா. இப்போ அந்த சேனலை க்ளோஸ் பண்ணு, டக்குன்னு க்ளோஸ் பண்ணிவிட்டு எழுந்திரிச்சிருவீங்க, சோம்பல் இருக்காது. ஏன்னா ஃபுல் எனர்ஜி. சூரியனை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஒரு விஷயம் சொல்கிறோம், என்றைக்காவது சூரியன் ஓய்வு எடுத்து பார்த்துருக்கோமா? இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தலைவலிப்பா, ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு வரேன், எங்கேயா போயிருக்குதா? இல்லையே. இப்போ அந்த சூரியனினுடைய அந்த மகா பிரகாசம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒருவனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கும்.
இப்போ அந்த சக்திகளை தொடர்ந்து ஈர்த்து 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 அங்கே நிலை கொள்ளச் செய்தல். இப்போ இந்த பயிற்சி நம்ம எப்பெல்லாம் செய்யலாம்? ஸோ பொதுவாக இது நீங்கள் வந்து காலை எழுந்தவுடன் செய்வது ரொம்ப விசேஷம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் ஆகுது பார்த்திங்களா, ஐந்தரை மணி வச்சுக்கோங்க, ஐந்தரை டு ஆறரை கரெக்டாக ரெடியாகி நீங்கள் உட்கார்றப்ப கரெக்டாக சூரியன் வந்திருக்கும். அந்த நேரத்தில் அப்படியே உட்காந்து அதனோடு சேர்ந்து வரும்போது அது ஃபஸ்ட்டு எனர்ஜி வருது, ஃபஸ்ட்டு இது அது அப்படியே ரிசீவ் ஆகும். இது போய் சூரியனை வெளியில் போய் பார்த்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே சூரியன் எங்கே இருக்கு? நமக்குள்ளே இருக்கிறது. அதை அப்படியே உட்காந்து கவனத்தில் உட்காடுறோம், அவ்வளோதான். அப்போ அந்த உணர்வு பிடிச்சாச்சு, உணர்வு இருக்குது. இப்போ உங்களுக்கு எண்ணங்கள் வந்தால் தெரிஞ்சிடும், பிடிக்கல, ஈஸியாக meditation உம் ஈஸியாயிரும். ஒன்று ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இல்லை உணர்வு பிடிக்க முடியல, தள்ளி தள்ளி போகுது அப்படிங்கிறப்ப என்ன பண்ணலாம், சேண்டிங் பண்ணிங்கனாவே வந்துடும். இந்த தாள லயத்தோடு நீங்கள் பண்ணும்போது டக்குன்னு அங்கே வந்துடும். வந்த உடனே அதை அப்படியே பிடிச்சிடுறீங்க, உட்காடுறீங்க, உட்காந்து உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில் வந்துடுறீங்க. ஒரே இடத்துல உட்காருங்க, டெய்லி ஒவ்வொரு இடத்துல உட்காராதீங்க.
அது ஒரே இடம் தான் மாஸ்டர் உட்கார்றது, ஒரே இடம் தான்.
ஒரு இடத்த முடிவு பண்ணுங்கள், ஒரு திசையை முடிவு பண்ணுங்கள், வச்சுக்குங்க, உட்காந்துக்குங்க.
ம். ம்.
உட்காந்து அதை பார்க்குறீங்களா, அவ்வளோதான், ஃபிக்ஸ்டு. அங்கே உட்காந்துட்டா வந்துடணும்.
ம்.
ஏன்னா அந்த வைப்ரேஷன் ஒவ்வொரு சுவர்கள்லையும் பிரதிபலிக்கும் தொடர்ந்து. அதனால தான் வீட்டில் எப்போவுமே தீபம் ஏற்றுங்க, தீபம் ஏ ஏன்னா அதே சூரியன் இப்போ உங்கள் வீட்டில் வந்து எல்லாம் ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கிறீங்க, வீட்டில் சூரியன் வெளிச்சமே வரலப்பா, வேறு மாதிரி இருக்குப்பா, இடமே இல்லைப்பானா கூட அந்த தீபத்தை ஏற்றும் போது அதே பிரகாசத்தை இது இங்கே கொண்டு வந்து கொடுக்கும்.
சரி.
எல்லாமே ஒரு கருவிகள் தான். எவ்வளவு சீக்கிரமாக அதை போய் அடைய முடியுங்கிறதுக்கான கருவிகள். இப்போ ஒரு வீட்டில் வந்து இருபத்தி நான்கு நேரமும் ஜோதி தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த இடத்துக்கு போய் உக்காந்த உடனே வைப்ரேஷன் வந்துடும்.
நான் ஏற்றி விட்டு நிறுத்த மாட்டேன் மாஸ்டர், விளக்கு அப்படியே எரிஞ்சு விட்டுருவேன்.
அது வந்து அனுபவத்தில் பாருங்கள், அது வச்சுட்டாவே ஒரு பாதுகாப்பாயிரும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள். இப்போ நீங்கள் ஒருத்தர் தான் பயிற்சி பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் மற்றவங்க கேட்க போகிறதில்ல, அவங்க இதை ஏற்றுக்கிறது இல்லை.
அதுக்கு காலை இல்லை.
ஆனால் இந்த எரியக்கூடிய அந்த ஒரு ஜோதியினுடைய இந்த பிரகாசம் எல்லோருடைய மனங்களையும் மனநிலையும் மாற்றும். எல்லோருக்கும் ஒரு நல்லறிவு உண்டாகும், காலத்தால் உண்டாகும், அவன் கர்ம வினைப்படி உண்டாகும். உங்களுக்கு உண்டாயிடுச்சுல்ல, இது ஒன்றே அவர்களையெல்லாம் மாற்றும். இப்போ இது வரைக்கும் நான் சொல் பேச்சு பேசி எவ்வளவோ சொல்லி கேட்காதவன்லாம் என்ன பண்ணுவான், தானாக வழிக்கு வருவான். ஏன்? உங்களுடைய காந்த அந்த சக்தியானது அதிகமாகும் போது பிறர் தானாக கேட்பாங்க.
முன்னோர்கள்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க, பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை, இந்த ஆசைகள்னால தான் வந்து சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்ட்டு.
எனக்கு வந்து அந்த அது அது மேலாம் அதிக வந்து தாக்கம் இல்லை. ஆனால் உண்மையான சந்தோஷம் இது இல்லை அப்படின்ற அந்த தன்மை வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நிறையா தேடல்கள், நிறையா எ- எது வந்து உண்மையை வந்து சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறையா நிறைய விஷயங்கள், ந நிறையா தியான முறைகள் அப்படிலாம் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அப்படி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து சரியான தேடல்கள், என்னுடைய மனம் என்ன எனக்கு தகுந்த மாதிரியான ஒரு தியான முறைகள் அப்படின்னு தேடிட்டே இருக்கும்போது தான் இந்த சத்திய சாதனா வகுப்பு வந்து இருபத்தி ஒரு நாள் வந்து ஆன்லைன் பயிற்சி வந்து கிடச்சிது. அது வந்து எதேச்சையாக வந்து யூடியூப்பில் போய் பார்க்கும்போது இருபத்தி ஒரு நாள் பயிற்சி வந்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த இருபத்தி ஒரு நாள் பயிற்சியில் அன்றைக்கி ஈவினிங் தான் வந்து ஃபஸ்ட்டு டே ஸ்டார்ட்டு. அப்போ வந்து நான் மூணு மணிக்கு தான் பார்க்குறேன் இந்த இந்த மாதிரி பயிற்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இருபத்தி ஒரு நாள் பயிற்சியில் டக்குன்னு வந்து ஃபோன் பண்ணி ஐயா கிட்ட கேட்டு அட்டன் பண்ணியாச்சு. அட்டன் பண்ணிவிட்டு இதில் வந்து எப்படி வந்து vallalar சன்மார்க்க இது வந்து அந்த தன்மை வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் வந்து சன்மார்க்கத்தில் என்ன நடக்குது, ஐயா வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய அறிவு தன்மைக்கு வந்து அதனுடைய நம்மளுடைய அறிவு வந்து அது புலப்படவே இல்லை. எப்படி வந்து இதுக்குள்ளார நுழையிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த இருபத்தி ஒரு நாள் பயிற்சியில் வந்து உடல் ஒழுக்கம், மன ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கத்தை பற்றி வந்து ஐயா சொல்கிறதா வந்து போட்டிருந்தாங்க. அந்த ஏழு நாட்கள் வந்து உடலை பற்றி வந்து முழுமையான விஷயங்கள், நம்ம என்னென்னலாம் பண்ணால் தான் நம்ம வந்து அந்த நிலையை, நம்ம வந்து எல்லாருமே வந்து ஒரு சந்தோஷம், நிலையான சந்தோஷத்துக்கோசரம் தான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம். அந்த நிலையான சந்தோஷம் எங்கன்னு கே- பார்த்தோம்னா அந்த ஆன்ம விழிப்புனால மட்டும்தான் வந்து நிலையான சந்தோஷம் வந்து கிடைக்குன்றதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த நிலையான சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல வந்து உடலை சுத்தம் பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்த நிலை என்னன்னா மனசை சுத்தம் பண்ணணும். அடுத்ததுக்கப்புறம் தான் ஆன்மாவை சுத்தம் பண்ணணும் அப்படின்ற அந்த தன்மையை வந்து ஐயா வந்து ரொம்ப தெளிவாக வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த பயிற்சியை வந்து பண்ணிவிட்டு அந்த இருபத்தி ஒரு நாள் பயிற்சி வந்து நல்லபடியாக முடிஞ்சது. இருந்தாலும் திருப்பியும் உலக வாழ்க்கைக்குள்ளார போகும்போது அந்த ஆன்ம பயிற்சி வந்து என்னால் தொடரவே முடியல. நிறைய கஷ்டங்கள் டக்குன்னு, ஏன்னா இந்த உலக வாழ்க்கை வந்து அவ்வளோ அவ்வளோ பிரச்சனையை வந்து நமக்குள்ளார வந்து திணிச்சிக்கிட்டே இருக்குது. அப்படியே அப்படியே நம்ம வாழ்ந்தனால திருப்பியும் தொடரவே முடியல. அந்த அந்த கண்டினியூ வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்புறமேலு வந்து ஐயாவோட இரண்டு நாள் வகுப்பு வந்து போட்டிருந்தாங்க. இந்த தன்மையில் வந்து ஆன்மாவை வந்து விழிப்ப விழிப்படைகிறது எப்படி அப்படின்றத வந்து ரொம்ப தெளிவாக வந்து ஐயா சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் உண்மையான ஜீவகாருண்யம் என்ன அப்படின்றத வந்து ரொம்ப தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஜீவகாருண்யம் அப்படின்னா உயிர்களுக்கு வந்து ஏனோ தானோன்றது உணவு கொடுக்கறது மட்டும் ஜீவகாருண்யம் இல்லை. உள்ளன்போட உள்ளுணர்வு வந்து உருக வந்து ஒருத்தங்களுக்கு வந்து உணவு கொடுத்து அவங்க சாப்பிட்ற அந்த தன்மையை வந்து நம்ம பார்க்குறது தான் உண்மையான ஜீவகாருண்யம் அப்படின்ற அந்த தன்மையை வந்து ரொம்ப அழகாக ஐயா வந்து சொன்னாங்க. இந்த ஆன்ம விழிப்பு தன்மையை வந்து தன்மைக்கு வந்து இந்த இரண்டு நாள் பயிற்சி வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த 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 உலக வாழ்க்கையில் வந்து நிறைய நான் ஓடிட்டே இருக்கனால திருப்பி திருப்பி போயிடுவேன். இந்த இரண்டு நாள் பயிற்சியில் வந்து நான் எங்கே இருந்தாலுமே என்னால் வந்து இப்போ வந்து அந்த தன்மையிலேயே இருந்துட்டு என்னால் செய்ய முடியும் அப்படின்ற அந்த தன்மையில் அந்த பயிற்சியை வந்து ஐயா ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த இந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து அழகாக வந்து எங்களுக்கு வந்து சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டோம், நிறையா தேடுதல், இந்த மாதிரி நிறையா ஆன்மாக்கள் வந்து தேடிட்டே இருக்கும். நிறையா பேர் நிறையா விஷயங்களை நோக்கி ஓடிட்டே இருக்கும்போது யாராச்சும் வந்து கதவு திறக்க மாட்டாங்களா நல்ல விஷயத்துக்கோசரம் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப வந்து தேடுதல், ஏக்கம். கிளாஸில் உட்காந்துட்டு இருக்கவங்களாம் கண்ணு தண்ணி தான் வந்துகிட்டே இருக்கும். ஐயோ எப்படியாச்சும் பிடிச்சிடணும், எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எல்லாமே பொய்யா இருக்குது, எப்படியாச்சும் இந்த ஆன்ம நிலையை வந்து உணர்ந்துடணும் அப்படின்றத ரொம்ப தேடுதல் வந்து எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி நிறைய உயிர்கள் இருக்குது. ஆனால் தவறான வழிகளில் தவறான வழிகாட்டுதலில் வந்து நிறைய ஆன்மாக்கள் வந்து போயிட்டுருக்கு. அந்த ஆன்மாக்களுக்கு வந்து இந்த இந்த பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப வந்து மிக உறுதுணையாக இருக்கும். அது இல்லாமல் இந்த பயிற்சியை வந்து தொடர்ந்து செய்யும்போது வள்ளல் பெருமான் சொன்ன அந்த மரணமில்லா பெருவாழ்வை வந்து அடையறதுக்கு இது மேல்நிலை படிகளாக இருக்கும் அப்படின்றத வந்து நான் தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் ஐயாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப வந்து ரொம்ப தேடுதல், அந்த தேடுதல்களுக்கு வந்து எனக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இந்த வகுப்பு இருந்து இருந்ததுன்றது மறக்க முடியாத உண்மையாக கருதுறேன். ரொம்ப நன்றிங்கய்யா.
ரொம்ப மகிழ்ச்சி. மகிழ்ச்சி.